Hey friend, welcome back to our channel. So இந்த vlogல நீங்க என்ன வண்டி பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹூண்டாயில i20 பார்க்க போறீங்க. ஸோ i20 பிரியர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட். i20ல பெட்ரோல் ஏகப்பட்ட வண்டி கிடைக்கும். ஆனால் டீசல் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு பக்கம் தான் கிடைக்கும். ஸோ நம்மளோட திண்டுக்கல் மகிழ் கார்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த கார் வந்திருக்கு. ஸோ இதோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வரப்போற வீடியோல பார்த்தீங்கன்னா பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. அப்போதான் இந்த வண்டியோட பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேர் இடையில போயிட்டு கமெண்ட் பண்றீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷனை போட்டுருங்க. அப்பதான் நான் போற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் இன்ஸ்டன்டா உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க கார் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். நான் சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதுதான் ஹூண்டாயில i20 2012 model, second owner கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு நினைக்கிறேன். எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கு. இன்சூரன்ஸும் ஒரு 4 or 5 months இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்பரை போட்டு பார்த்துக்கோங்க. முக்கியமா இது வந்து பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட், சரிங்களா? நம்ம வண்டியோட லைவா டயர் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். அப்படியே வண்டியோட பாடி ஓவர் லுக்கை பார்த்தீங்கன்னா பார்ப்போம். நம்ம வீடியோ எடுத்தோம்னாலே அதுல தெளிவா என்ன இருக்கு அப்படிங்கிறத ஓப்பனாவே காமிச்சிருவோம். ஸோ அதனாலதான் என்னை நம்பி 70,000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. காரோட இன்டீரியர் பார்ப்போம். சீட் கவர்ஸை பாருங்கங்க, டீ லெதர்ல போட்டிருக்காங்க. ஒரு சிமெண்ட் கலர்ல சீட் கவர்ஸ் சூப்பரா இருக்கு. ஸ்டிச் பண்ணது போல பயங்கரமா போட்டிருக்காங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா கீழே ஃப்ளோர் மேட் அடிச்சிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. எந்த இடத்துலையும் டேமேஜ் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கம்பெனி ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக வந்துடுது. ஸோ ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கிங்குங்க. வண்டியில் வந்து ஏசி வந்து ஃபுல் ஒர்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வண்டி லைவாக ஓடுன கிலோமீட்டர் எவ்வளோன்றதை பாருங்கள். 1,25,079 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஓடி இருக்கு. ரொம்பவே கம்மி தாங்க ஓடினது. உங்களுக்கு 4 விண்டோ இந்த வண்டியில் பவர் விண்டோ வந்துடுது, சென்ட்ரல் லாக் வந்துடுது. ஸோ ஆஸ்டா மாடலுங்க, i20 Asta model, top end variant, சரிங்களா? அப்பல்சர்லாம் பாருங்க, வண்டியோட அப்பல்சர்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த வண்டியில உள்ள ஏறணும்னு அட்ராக்ட் பண்ணதே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் தான். அந்த அளவுக்கு வேற மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சீட் கவர்ஸ்லாம் மிரட்டி விட்டுருச்சு. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கப் ஹோல்டர் பார்த்தீங்கன்னா வந்துடும். ஹேண்ட் பிரேக்கு இந்த இடத்துல நம்மளோட கம்பெனி செட்டுக்கு தேவையான ஆக்சிம் போட்டு அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பென்ட்ரைவ் போட்டு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துருது இந்த வண்டியில. அடுத்ததான் இந்த இடத்துல 12 வோல்ட் சார்ஜர் அடாப்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டியில கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்து i20லேயே உங்களுக்கு டாப் எண்ட் வேரியன்ட்டுங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆஸ்டா மாடலுங்கிறனால உங்களுக்கு எல்லாமே வந்துரு இந்த வண்டியில. சரி வாங்க ரியர் போய் பார்ப்போம்.
வண்டியோட ரியரில் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கேன். சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பின்னாடி தள்ளி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ எனக்கும் அவங்களுக்கு லெக் ரூம்லாம் பாருங்களேன். இந்த வண்டியில் லெக் ரூம்லாம் நல்லா இருக்குங்க. நிறைய பேர் விருப்பப்பட்டு வாங்குற அதுக்காண்டி தான். ஒரு 5 பேர் நல்லா அப்படியே காலை காலை விரித்து ஃப்ரீயாக போகலாம் இந்த வண்டியில். அது ஒரு இது. பின்னாடி இருக்க சீட் கவர்ஸும் அதே சீட் கவர்ஸு, அந்த ஸ்டிச்சிங்லாம் பாருங்க வேற மாட்டிக்கு இருக்கா. டோர் பேட்லலாம் எந்த ஒரு உடச்சல் எதுவுமே பார்த்தீங்கன்னா கிடையாது. வண்டி பார்த்தீங்கன்னா நோ ரீப்ளேஸ்மெண்ட், எந்த ஒரு ஆக்ஷன் ஹிஸ்ட்ரி எதுவுமே பார்த்தீங்கன்னா வண்டியில் கிடையவே கிடையாது. வண்டி ஓட்டினோம்னா பூ போல இருக்குங்க. வண்டி ஓட்டுறதுக்கு உண்மையிலேயே பூ போல இருக்கு. நானும் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டினேன். சரி, இப்போ வண்டியை பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தாச்சு. இன்னும் பார்க்க வேண்டியது வண்டியோட டெக்கு, பின்னாடி டிக்கி, அதையும் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. அப்படியே வண்டியோட டிக்கி பார்த்தீங்கன்னா ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் லைவாக பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் மட்டும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். வண்டி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆஸ்டா மாடலுங்கிறனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி இது வந்துடுது, பேக் வைப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இன்னும் உங்களுக்கு இந்த வண்டியில் காட்டாத ஒன்றே ஒன்று பார்த்தீங்கன்னா இன்ஜின் ரூம் தான். வண்டி இன்ஜின் ரூமை ஸ்டார்ட் பண்ணி நம்ம பார்த்தீங்கன்னா காமிச்சிடலாம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா லைவாக பாருங்க. இன்ஜின் ரூம்லாம் க்ளீன் பண்ணாமல் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்துச்சு. நான் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வண்டியோட இன்ஜின் சவுண்டை பார்த்தீங்கன்னா நம்ம லைவாக கேட்டுருவோம். வண்டியோட இன்ஜின் ரூமை பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, வண்டியோட இன்ஜின் சவுண்டையும் பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க. இந்த வண்டியில எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் லைவாக பார்த்துருப்பீங்க. Deck, interior, engine room, இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இந்த வண்டி முதல்ல வந்து டீட்டெயில் சொல்கிறேன். 2012 i20 Asta model, top end variant, second owner கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கரண்ட்ல தான் இருக்கு. எஃப்சி 2027 வரைக்கும் இருக்கு. முக்கியமாக டீசல் வேரியன்ட்டுங்க இந்த வண்டி. இந்த வண்டி செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல இருக்கனால அவங்க கேட்குற பிரைஸ் ரொம்பவே லோ பட்ஜெட் தாங்க. 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையவே கிடையாது, நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, மெக்கானிக் கூட்டு வந்து செக் பண்ணி பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, வண்டி எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஓட்டி பார்த்து வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா வண்டி எடுத்துக்கோங்க. அடுத்ததா முக்கியமா நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா இந்த 3.25ல இருந்து கண்டிப்பா டிஸ்கவுண்ட் கிடைக்கும். சேனல் பேர் சொல்லலைன்னா டிஸ்கவுண்ட் கிடைக்காது. ஸோ இல்ல ப்ரோ எனக்கு இதை தவிர இந்த வண்டியோட டீடைல்ஸ்லாம் எனக்கு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்களோட கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி எனக்கு இந்த வண்டியோட டீடைல்ஸ் தெரியணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு அக்செப்ட் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் எல்லாத்தையும் வந்து இந்த வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுவாங்க. வண்டியோட நம்பர் நோட் பண்ணிட்டு கேட்டுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.